Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது பயிர் காப்பீடு மற்றும் பயிர்க்கடன் போன்ற நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு திட்டங்களுக்கும் அடங்கல் சான்று தேவைப்படும். இந்த அடங்கல் சான்றை நாம் விஏஓ கிட்ட மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் தற்போது அரசாங்கம் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, இனிமேல் வேளாண் துறை அதிகாரிகளிடமிருந்தும் அடங்கல் சான்றை நாம பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்துடலாம். காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் இணைய தேவைப்படும் சான்றை வேளாண்மை துறையும் வழங்கலாம். முன்பு இதை கிராம நிர்வாக அலுவலர்கள் விஏஓ மட்டுமே வழங்கலாம் என்ற உத்தரவு அமலில் இருந்தது. நிகழாண்டில் பயிர்களை காப்பீடு செய்வதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டது. காப்பீடு செய்யும் போது வேளாண் நிலத்துக்கான அடங்கல் சான்று அவசியமாகும். இதை கிராம நிர்வாக அலுவலர்கள் வழங்கி வருகின்றனர். அதாவது இதற்கென வரையறுக்கப்பட்ட வடிவத்தில் அடங்கல் சான்று வழங்கப்படுகிறது. இதே போன்று அடங்கல் சான்று இல்லாவிட்டால் நிலத்தில் விதைத்திருப்பதற்கான சான்றை கிராம நிர்வாக அலுவலர்கள் வழங்குவார். இந்த நிலையில் அடங்கல் சான்று வழங்கும் உரிமையை கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மட்டுமின்றி வேளாண்மை தோட்டக்கலைத்துறை அலுவலர்களுக்கும் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக வேளாண்மை துறையின் உத்தரவில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி அடங்கல் சான்றிதழை கிராம நிர்வாக அலுவலர் வழக்கம் போல் வழங்கலாம். அந்த சான்றிதழை பெற முடியாத நிலையில் மின்னணு பயிர் சான்றிதழ், மின்னணு அடங்கல் சான்றிதழ் ஆகியவற்றை வேளாண்மை தோட்டக்கலைத்துறை உதவி அலுவலர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த சான்றிதழ்களை கொண்டு காப்பீட்டுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஏஓ வழக்கம் போல அடங்கல் சான்று வழங்குவார். மேலும் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை உதவி அலுவலரிடமும் அடங்கல் சான்று பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த அடங்கல் சான்றை எங்கும் அலையாமல் ஆன்லைன் மூலமாகவே அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கான வீடியோ வேணும்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.